Hi friends, welcome back to our channel. இது வந்து 1857 பெரும்புரட்சி Part-2 video. 11வது கொஸ்டின் பார்க்க போகிறோம். பெரும்புரட்சியின் போது இந்தியாவின் அரசராக புரட்சியாளர்களால் அறிவிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெரும்புரட்சி நடந்திருக்குமா 1857? அந்த பெரும்புரட்சியில் புரட்சியாளர்களால் இந்தியாவின் அரசராக அறிவிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள இரண்டாம் பகதூர் ஷா. 1857 1857 பெரும்புரட்சியின் போது இந்தியாவின் அரசராக அறிவிக்கப்பட்டவர் இரண்டாம் பகதூர் ஷா. இவர் வந்து முகலாய வம்சத்தை சேர்ந்தவர். ஸோ இப்போ வந்து இந்த பெரும்புரட்சி வந்து வெளிப்படையாக தோண்டிய இடம் எங்கன்னு சொல்லியிருந்தேன், போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். மீரட்டில் தான் வெளிப்படையாக தோண்டியிருக்கோம். வருஷம் வந்து 1857 தான். வெளிப்படையாக தோண்டிய நாள் வந்து மே மாதம் 10ஆம் தேதி. மே மாதம் 10ஆம் தேதி. ஸோ இது வந்து சில பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும், மே 10ஆ மே 9ஆ அப்படின்னு. ஸோ கிளியராக சொல்ல போனால் வெளிப்படையாக தோன்றிய நாள் பார்த்திங்கன்னா மே 10ஆம் தேதி தான். அப்போ மே 9 வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மே 9ஆம் தேதி என்ன நடக்கும்னா, மீரட்டில் உள்ள இராணுவ படையர்கள்லாம் அதில் உயர் அதிகாரிகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஸோ இதுவும் சேம் ரீசன் தான், என்ஃபீல்டு வகை துப்பாக்கியை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஒரு 90 பேர்கிட்ட வந்து என்ஃபீல்டு வகை துப்பாக்கியை வந்து சுடுறதுக்காண்டி அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க உயர் அதிகாரிகள். உயர் அதிகாரிகள்லாம் யார்? பிரிட்டிஷ்காரங்க. அப்போ அவங்களுக்கு கீழே உள்ள படை வீரர்கள் என்னவா இருந்திருப்பாங்க? ஹிந்துக்கள் அல்லது முஸ்லீம்களாக இருந்திருப்பாங்க. ஒரு 90 பேர்கிட்ட இந்த துப்பாக்கியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருப்பாங்க. ஸோ எத்தனை பேர்? 90 பேர். ஆனால் அந்த 90 பேரில் வெறும் 5 பேர் மட்டும்தான் இந்த துப்பாக்கியை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மிச்சம் உள்ள 85 பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த துப்பாக்கியை வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு மறுத்திருப்பாங்க. ஸோ அவங்களே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தூக்கி போட்டிருப்பாங்க அந்த மிச்சம் உள்ள எல்லாருமே. ஸோ இது வந்து மே 9ஆம் தேதி நடக்குது. இந்த சம்பவம் எல்லாமே மே 9ஆம் தேதி நடக்குது. ஸோ 5 பேர் வந்து அந்த துப்பாக்கியை யூஸ் பண்ணதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருப்பாங்க. மிச்சம் எல்லாரும் அதற்கு எகென்ஸ்டாக நின்றுருப்பாங்க. இது வந்து மே 9ஆம் தேதி நடந்து முடிஞ்சிட்டு. ஸோ இதுக்கு அடுத்த நாள் மே 10ஆம் தேதி தான் அந்த சம்மதம் தெரிவிக்காமல் இருந்திருப்பாங்களா அந்த 90 பேர்களில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 ரெஜிமெண்ட். ஸோ ஒரு 3 ரெஜிமெண்ட்னா அந்த 3 படைகள் இருக்குல்ல, அதில் உள்ள படை வீரர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மேலே உள்ள உயர் அதிகாரிகள் அவங்களை எல்லாமே சுட்டு கொன்னுட்டாங்க. அப்போ சுட்டு கொன்ன நாள் பார்த்திங்கன்னா மே 10. அப்போ அந்த சுட்டு கொல்லப்பட்ட மே 10ஆம் தேதி தான் புரட்சி வந்து வெளிப்படையாக தோன்றுது. எங்கன்னா மீரட்டில் 1857 பெரும்புரட்சி வெளிப்படையாக தோன்றிய நாள் பார்த்திங்கன்னா மே 10ஆம் தேதி தான். ஸோ மே 10ஆம் தேதி வந்து சுட்டு கொன்னாச்சு உயர் அதிகாரிகளை சுட்டு கொன்னாச்சா. சுட்டு கொன்னதுக்கப்புறம் மே 11ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, டேட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க, மே 11ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இராணுவ படை வீரர்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே டெல்லியை நோக்கி செல்லதுக்கு ஆரம்பிக்காங்க. ஸோ மே 10ஆம் தேதி வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. சுட்டு கொன்னதுக்கப்புறம் அந்த அரெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்களா படை வீரர்கள், துப்பாக்கியே தொட மாட்டோம்னு சொன்ன படை வீரர்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்களா பிரிட்டிஷ்காரங்க, அவங்களையும் ரிலீஸ் பண்ணி இப்படி நிறைய இராணுவ படை வீரர்களை வந்து டெல்லி நோக்கி கூட்டிகிட்டு போகிறாங்க மே 11ஆம் தேதி. ஸோ கூட்டிகிட்டு போயிட்டு மே 12ஆம் தேதி டெல்லியில் போய் சேர்ந்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து புரட்சி ரொம்ப பெரிய அளவில் போயிட்டு இருக்கா, ஸோ நமக்கு வந்து ஒரு தலைவர் வேணும், ஒரு அரசர் வந்து வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, முகலாய வம்சத்தை சேர்ந்த இரண்டாம் பகதூர் ஷா அவரை வந்து இந்த 1857 பெரும்புரட்சியின் போது இந்தியாவின் அரசராக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இரண்டாம் பகதூர் ஷாவை வந்து இந்தியாவின் அரசராக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு ரொம்பவே கோவத்தை வந்து உண்டாக்கியிருக்கும். அதுக்கு ரீசன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் பகதூர் ஷா வந்து இந்தியாவின் அரசராக அறிவிக்கப்பட்ட போது அவருக்கு வயசு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 82 வயசு இருக்கும். ஸோ 82 வயசில் பகதூர் ஷா, இரண்டாம் பகதூர் ஷா இந்தியாவின் அரசராக அறிவிக்கப்பட்டிருப்பார். ஸோ இவ்வளோ வயசான ஆளை வந்து எதுக்கு இவங்க அரசராக அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு நிறையவே கன்ஃபியூஷன் வந்து ஏற்பட்டிருக்கும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு, ரொம்ப கோவத்தையும் உண்டாக்கியிருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகலாய வம்சம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து ரொம்பவே சிறப்பாக ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அதனால தான் இவரை அரசராக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம். என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, முகலாய வம்சத்தின் கடைசி பேரரசர், அதுக்கப்புறம் முகலாய வம்சத்தின் கடைசி அரசர், இது வந்து யாருன்னு உங்களுக்கு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணாமல் கரெக்டாக பார்த்துக்கோங்க. முகலாய வம்சத்தின் கடைசி அரசர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா. ஸோ முகலாய வம்சத்தின் கடைசி அரசர் வந்து இரண்டாம் பகதூர் ஷா. இவரோட முகலாய வம்சம் வந்து முடிஞ்சு போயிருக்கும் இந்தியாவில். ஸோ கடைசி அரசர்னா இரண்டாம் பகதூர் ஷா. அதுவே கடைசி பேரரசர்னா அது வந்து அவுரங்கசீப். ஸோ இரண்டாம் பகதூர் ஷாவோட முகலாய வம்சம் வந்து இந்தியாவில் முடிஞ்சிருக்கும். ஸோ கடைசி அரசர் வந்து இரண்டாம் பகதூர் ஷா, அதுவே கடைசி பேரரசர்னா அது வந்து அவுரங்கசீப். அப்புறம் 12வது கொஸ்டின், வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் ஜான்சி பிரிட்டிஷுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜான்சி இருக்குல்ல, ஜான்சின்னு சொன்ன உடனே என்ன பேர் ஞாபகத்துக்கு வரும் நமக்கு? ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய், அந்த பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ ஜான்சியை வந்து பிரிட்டிஷோட எப்போ வந்து இணைச்சிருப்பாங்கன்னா 1853 டல்ஹௌசியால் கொண்டு வரப்பட்ட வாரிசு இழப்பு கொள்கை, அது மூலமாக பிரிட்டிஷ் கூட வந்து இணைச்சிருப்பாங்க. ஸோ வாரிசு இழப்பு கொள்கை என்ன சொல்லுது? சிறப்பான ஆட்சி இல்லாமல் போனாலும் அல்லது அரசருக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போனாலும் அந்த குறிப்பிட்ட பகுதியை வந்து பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிடுவாங்க. இதுதான் டல்ஹௌசியின் வாரிசு இழப்பு கொள்கை. இது மூலமாக ஜான்சியை வந்து பிரிட்டிஷ் கூட 1853 இணைச்சிருப்பாங்க. ஸோ ஜான்சியில் வந்து அந்த இணைப்பு மூலமாக பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பாய். ஸோ ராணி லக்ஷ்மி பாய். ஸோ லக்ஷ்மி பாய் தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா பேர் கங்காதர் ராவ் நெவார்கர்னு சொல்லுவாங்க. ஸோ கங்காதர் ராவ் நெவார்கர் இவங்க வந்து ராணி லக்ஷ்மி பாய். ஸோ லக்ஷ்மி பாயோடைய கணவர். இவங்களுக்கு வந்து ஒரு 4 மாத ஆண் குழந்தை. ஸோ ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த ஆண் குழந்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மாதத்துலேயே இறந்து போயிடுது. அப்போ பிறந்த ஆண் குழந்தைய வந்து 4 மாதத்துல இறந்து போயிடுது. அதனால் இவங்க வந்து ஒரு ஆண் குழந்தைய தத்தெடுக்காங்க.
ஸோ ராணி லக்ஷ்மிபாய் இருக்காங்களா, லக்ஷ்மிபாய் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கணவர் வந்து கங்காதர் ராவ் நேவார்கர். இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. 4 மாதத்தில் அந்த பிறந்த குழந்தைய வந்து இறந்து போயிருது. அதனால் ஒரு ஆண் குழந்தைய தத்தெடுக்கிறாங்க. தத்தெடுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் கழித்து லக்ஷ்மிபாயோடைய கணவர் கங்காதர் ராவ் அவரும் இறந்து போயிருந்தார். ஸோ இதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு பிரிட்டிஷ் என்ன பண்ணுறாங்கன்னா வாரிசு இழப்பு கொள்கை, அந்த கொள்கை மூலமாக ஜான்சியை வந்து லக்ஷ்மிபாய்கிட்டே இருந்து கைப்பற்றிட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தத்தெடுக்கப்பட்ட ஆண் வாரிசு இது வந்து செல்லுபடி ஆகாது. ஸோ ஒன்லி ஒரிஜினலாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் பிள்ளை இருக்கணும். தத்தெடுக்கப்பட்ட ஆண் வாரிசுலாம் நாங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதனால் இது வந்து ஆண் வாரிசு இல்லாத இடமா கருதி நாங்கள் வந்து எங்களுடைய கண்ட்ரோலை எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க வந்து கைப்பற்றிட்டாங்க. ஸோ ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் அவங்க வந்து லண்டன் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருப்பாங்க. ஆனால் கேஸ் வந்து நிற்காது, ரிஜெக்ட் ஆகிருக்கும். ஸோ இது மூலமாக பாதிக்கப்பட்ட ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் இவங்க வந்து இந்த 1857 பெரும்புரட்சியில் கலந்து கொண்டதுக்கு இதுவும் ஒரு ரீசன். அப்புறம் 13வது கொஸ்டின், 1857 பெரும்புரட்சிக்கு மத்திய இந்தியாவில் தலைமை தாங்கியவர் யார்? ஸோ மத்திய இந்தியானா ஜான்சி, அதை சுற்றி உள்ள மத்திய இந்திய பகுதி. அதுக்கு வந்து இந்த 1857 பெரும்புரட்சிக்கு வந்து தலைமை தாங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் அவங்க தான் தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து உதவியாக தாந்தியா தோப் அவர் வந்து உதவியாக இருந்திருப்பார். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தங்க தலைமை தாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு உதவியாக வந்து கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க. ஸோ தலைமை தாங்கினவர் வந்து லக்ஷ்மிபாய், உதவியாக இருந்தவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தாந்தியா தோப்புன்னு ஒருத்தர் உதவியாக இருந்திருப்பாங்க. அப்புறம் 14வது கொஸ்டின், தவறான பொருத்தத்தை கண்டுபிடிங்கன்னு கொடுத்துருக்காங்களா? எல்லாமே புரட்சி நடைபெற்ற இடம், அதற்கு தலைமை தாங்கியவர்கள் தான். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். டெல்லியில் வந்து இரண்டாம் பகதூர் ஷா தலைமை தாங்கினிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ டெல்லியில் வந்து இரண்டாம் பகதூர் ஷா தான் புரட்சிக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ அது வந்து கரெக்டு தான். புரட்சிக்கு தலைமை தாங்கினவங்க வந்து ஒரு இடத்துல ஒருத்தங்க வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு உதவியாகவும் கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க. ஸோ முக்கியமானது வந்து இந்த தலைமை தாங்கினவங்க யாருன்னு தான் கேட்பாங்க. ஸோ நமக்கு எக்ஸாமில் வந்து இப்படி தான் கேட்பாங்க. ஸோ இதுவே போதும். ரெண்டாவது லக்னோவில் பேகம் ஹஸ்ரத் மகால். ஸோ லக்னோவில் வந்து புரட்சிக்கு தலைமை தாங்கினவங்க பேகம் ஹஸ்ரத் மகால், அதுவும் கரெக்டு தான். அப்புறம் பீகாரில் பார்த்தீங்கன்னா கன்வர் சிங்னு ஒருத்தர் தலைமை தாங்கியிருப்பார். ஸோ அதுவும் கரெக்டு தான். அப்போ தப்பு என்னது? கான்பூர் பகத்கான், இதுதான் தப்பு. ஸோ கான்பூரில் புரட்சிக்கு தலைமை தாங்கினது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பகத்கான் கிடையாது, நானா சாஹிப்னு ஒருத்தர் தான் கான்பூரில் புரட்சிக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ கான்பூரில் பார்த்தீங்கன்னா நானா சாஹிப்னு ஒருத்தர் புரட்சிக்கு தலைமை தாங்கியிருப்பாங்க. அவருக்கு உதவியாக தாந்தியா தோப் படைத்தளபதி, அப்புறம் அசிமுல்லா இவங்கெல்லாம் உதவியாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் டெல்லியில் வந்து இரண்டாம் பகதூர் ஷா புரட்சிக்கு தலைமை தாங்கியிருக்காரா? ஆனால் அதுக்கு வந்து படைத்தளபதி. ஸோ ஆக்ரோஷமான விஷயங்கள் எல்லாமே செயல்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் பகத்கான் ஒருத்தர் தான் எல்லா விஷயங்களும் பண்ணியிருப்பார்.
அப்புறம் இந்த நானா சாஹிப் இருக்கார்லாம், அவரை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். நானா சாஹிப் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மராத்திய பேரரசர். ஸோ பேரரசர்னா மராத்தியர் வம்சத்தில் வந்து பேஸ்வான்னு சொல்லுவாங்க. ஸோ மராத்திய பேரரசர் இருக்குல்ல, அதோடைய கடைசி பேஸ்வாவான இரண்டாம் பாஜிராவ். ஸோ அந்த அரசரோட பேர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாஜிராவ். இவர் வந்து மராத்திய பேரரசின் கடைசி பேஸ்வா இரண்டாம் பாஜிராவ் இருக்கார்ல, அவருடைய வளர்ப்பு மகன் தான் நானா சாஹிப். ஸோ ஒரு பெரிய அரசர் இருக்காங்கன்னா அவருடைய இறப்புக்கு அப்புறம் பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஓய்வூதியம் வந்து வழங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இறந்ததுக்கப்புறம் யாருக்கு கொடுப்பாங்க இந்த ஓய்வூதியத்தை? அவங்களுடைய மகனுக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் பிரிட்டிஷ் என்ன பண்ணுவோம்னா, நீ வந்து இந்த இரண்டாம் பாஜிராவ் இருக்கார்ல அவருடைய வளர்ப்பு மகன் தானே, அப்போ உனக்கு வந்து ஓய்வூதியம் வந்து வந்து சேராது அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வூதியத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க நானா சாஹிப்புக்கு. அது மட்டும் இல்லாமல் நானா சாஹிப்பை கொஞ்சம் தரக்குறைவாக பேசி இந்த மாதிரி நிறைய அநீதிகள்லாம் இழைச்சிருப்பாங்க. அதனால தான் நானா சாஹிப் வந்து பிரிட்டிஷ்க்கு எகெயின்ஸ்டாக இந்த புரட்சியில் வந்து களமிறங்கியிருப்பார். ஸோ கான்பூரில் தலைமை தாங்கியிருக்காரு. கான்பூரில் ரொம்பவே முக்கியமான சம்பவங்கள்லாம் பண்ணியிருப்பார். அது வந்து பின்னாடி பார்க்கலாம். அப்புறம் 15வது கொஸ்டின், 1857 பெரும்புரட்சியை பற்றி ஒரு இராணுவ வீரர்களின் கழகம் விரைவாக தனது குணாதிசயத்தை மாற்றிக்கொண்டு தேசிய எழுச்சியாக மாறியது என்று குறிப்பிட்டவர் யார்? ஸோ இப்படி யார் வந்து சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் மல்லிசன் அப்படின்னு ஒருத்தர் தான் இந்த 1857 பெரும்புரட்சியை வந்து இப்படி சொல்லியிருப்பார். ஸோ ஒரு இராணுவ வீரர்களின் கழகமாக ஆரம்பித்த இந்த 1857 பெரும்புரட்சி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஒரு மக்கள் இயக்கமாக சுதந்திரத்துக்காக நடந்த ஒரு பெரும் புரட்சி, தேசிய அளவில் நடந்த ஒரு மாபெரும் எழுச்சியாக மாறிட்டு அப்படின்னு கர்னல் மல்லிசன், இவர் வந்து ஒரு பிரிட்டிஷ்காரரே எப்படி வந்து கொஞ்சம் இந்த புரட்சியை வந்து கொஞ்சம் கெத்தாக சொல்லியிருப்பார். ஸோ கர்னல் மல்லிசன் சொல்லியிருப்பார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம் இருக்கலாம், வங்காளத்தில் இருந்த பிரிட்டிஷ் இராணுவ படையுடைய படைத்தளபதி அவர் தான் கர்னல் மல்லிசன். கொஞ்சம் பெருமையாக சொல்லியிருப்பார் 1857 பெரும்புரட்சியை. மற்ற பிரிட்டிஷ்காரங்க வந்து இது ஒரு சிப்பாய் கழகம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து சிப்பாய் கழகத்தை தொடர்ந்து நடந்த ஒரு தேசியத்தின் மாபெரும் எழுச்சின்னு சொல்லியிருப்பார். ரொம்ப பெருமையான விஷயம். அப்புறம் 16வது கொஸ்டின், 1857 நடந்த பெரும்புரட்சியை பெருமளவில் உண்மையான விடுதலை போராட்டம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவரும் கொஞ்சம் வந்து நல்ல விதமாக தான் சொல்லியிருப்பார். இந்த பெரும்புரட்சி இருக்கலாம், இதை வந்து பெரிய அளவில் நடந்த ஒரு உண்மையான விடுதலைக்கான போராட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் ஜான் தாம்சன் அவர் தான் சொல்லியிருப்பார். ஸோ கொஞ்சம் பேர் நல்ல விதமாகவும் சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து குறிப்பிடத்தக்கவங்க இந்த எட்வர்ட் ஜான் தாம்சன். அதுக்கப்புறம் போன கொஸ்டினில் பார்த்தோம்ல கர்னல் மல்லிசன், இவங்க எல்லாமே கொஞ்சம் ஃபேவராக சொல்லியிருப்பாங்க நமக்கு.
அப்புறம் 17வது கொஸ்டின், இனாம் கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது? ஸோ இனாம் கமிஷன் வந்து பிரிட்டிஷால் 1852 வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இனாம் கமிஷன்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இனாம் கமிஷன் வந்து அமைக்கப்பட்ட போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் டல்ஹௌசி பிரபு. இனாம் கமிஷனை ஃபர்ஸ்ட் அமைத்தது வந்து பம்பாய் அரசு. இனாம் கமிஷன்னா என்னதுன்னா, இப்போ விவசாய மக்கள் இருக்காங்களா இந்தியாவில், விவசாயிகள்கிட்ட வந்து உரிமம் இல்லாமல் கொஞ்சம் நிலங்கள்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே ஆராய்ந்து கைப்பற்றதுக்காண்டி தான் இனாம் கமிஷன் வந்து அரசு அமைச்சிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக 21,000 தோட்டங்களை வந்து விவசாய மக்கள்கிட்டேருந்து பறிமுதல் செய்திருப்பாங்க. ஸோ ரீசன் என்னதுன்னா, உரிமம் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பறிமுதல் செஞ்சிருப்பாங்க. ஸோ இதுவும் ஒரு சூழ்ச்சி. இதுவும் இந்த புரட்சிக்கு வந்து ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கும். எதுக்கு சூழ்ச்சின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிட்டிஷ் இருக்காங்களா, பிரிட்டிஷ் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து நிலத்தை எல்லாம் பிடுங்கியிருப்பாங்க. ஸோ விவசாயிகளுக்கு சொந்தமான நிலத்தையுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிலவரி முறையெல்லாம் அறிமுகப்படுத்தி அவங்ககிட்ட உள்ள சொந்தமான நிலத்தை எல்லாமே பிடுங்கியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நிறைய நிலவரி முறைகள் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. என்னதான்னு பார்த்தீங்கன்னா, ரயத்துவாரி, மகள்வாரி, ஜமீன்தாரி இந்த மாதிரி நிலவருவாய் முறைகள்லாம் அறிமுகப்படுத்தி நிலத்தோடைய உண்மையான ஓனராக இருந்தாலும் அவங்ககிட்டேருந்து நிலத்தை பிடுங்கியிருப்பாங்க. அப்போ நிலத்துக்கு வந்து உரிமம் இல்லாமல் போனதுக்கும் காரணம் பிரிட்டிஷ் தான். அப்படி காரணமாக அமைஞ்ச பிரிட்டிஷ் தான் உரிமம் இல்லைன்னு சொல்லி இந்த இனாம் கமிஷன் மூலமாக நிலத்தை எல்லாமே பிடுங்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய சூழ்ச்சி. இதனால் மக்கள் வந்து பெருமளவில் ஆத்திரம் கொண்டிருப்பாங்க. ஸோ இதுவும் இந்த போராட்டத்துக்கு வந்து முக்கிய காரணம். அப்புறம் 18வது கொஸ்டின், லெக்ஸ் லோசி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ லெக்ஸ் லோசி இதுவும் பிரிட்டிஷ் வந்து இயற்றின ஒரு சட்டம் தான். 1850 இயற்றியிருப்பாங்க. ஸோ இந்த சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து மற்ற மதங்கள்ல இருந்து, எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் இந்த ஹிந்து, முஸ்லீம் இந்த மாதிரி மற்ற மதங்கள்ல இருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினால், அவங்களுடைய பிரிட்டிஷ் இருக்கலாம், பிரிட்டிஷோடைய மதம் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினால் அவங்களுடைய மூதாதையரின் சொத்தில் பங்கு வந்து உண்டுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து மற்ற மதங்கள் ஹிந்து, முஸ்லீம்லாம் அந்த மதத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து அவங்களுடைய மூதாதையரின் சொத்தில் வந்து பங்கு இருந்திருக்காது. பிரிட்டிஷ் வந்து இந்த லெக்ஸ் லோசி இந்த சட்டம் 1850 இது மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மதத்திலே இருந்து எங்களுடைய மதம் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினால் உங்களுடைய மூதாதையரின் சொத்தில் வந்து உங்களுக்கு உரிமை உண்டுன்னு ஒரு புதுசாக ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. ஸோ இதனால் வந்து மக்கள் வந்து மதம் மாறுவாங்களா, சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மதம் மாறுவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்க்கு வந்து ஆதரவு பெருகும். ஸோ இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து மக்கள் வந்து பெருமளவில் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. எதுக்குன்னா மதத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயந்தான் இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய சொந்த மதத்தில் இருந்தால் மூதாதையரின் சொத்தில் வந்து பங்கு கிடையாது. ஆனால் மதம் மாறியாச்சுன்னா மூதாதையரின் சொத்தில் பங்கு உண்டுன்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு பெரிய அளவில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ இதுவும் பெரும்புரட்சிக்கான ஒரு முக்கிய காரணம் தான்.
அப்புறம் 19வது கொஸ்டின், கான்பூரில் புரட்சியை ஒழித்தவர் யார்? ஸோ கான்பூரில் வந்து நானா சாஹிப் தலைமையில் புரட்சி நடக்குதா? ஹெல்ப் பண்ணவர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா படைத்தளபதி தாந்தியா தோப், அசிமுல்லா இவங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த புரட்சியில் என்ன நடக்குதுன்னா ஒரு 125 பேர், அதில் வந்து எல்லாமே பிரிட்டிஷ்காரங்க தான், எல்லாமே ஆங்கிலேயர்கள். அதில் வந்து பெண்கள் குழந்தைகள் எல்லாமே மிக்ஸ் ஆகி இருந்திருக்காங்க. 125 பேரை கான்பூரில் வச்சு நானா சாஹிப் இருக்காங்களா அவங்களுடைய படையை வந்து கொலை பண்ணி ஒரு கிணத்துல வந்து அவங்களுடைய பாடி எல்லாமே தூக்கி வீசியிருந்தாங்க. இதை பார்த்த பிரிட்டிஷ்காரங்க ரொம்பவே கோவப்பட்டுட்டாங்க. இவங்க எப்படி நம்மளுடைய ஆள்கள் எல்லாமே அடித்து கொண்டிருக்காங்க அப்படின்னு கோபப்பட்டு ஃபஸ்ட்டு ஹேவ்லாக்னு ஒருத்தரை வந்து அனுப்பியிருப்பாங்க. ஹென்ரி ஹேவ்லாக் அவரை வந்து ஃபஸ்ட்டு அனுப்பியிருப்பாங்க. அவரை வந்து நானா சாஹிப்பை வந்து தோற்கடிச்சிருப்பார் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த இவர் வந்து ஹென்ரி ஹேவ்லாக் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷின் ஒரு படை தளபதி. இவர் வந்து நானா சாஹிப்பை தோற்கடிச்சிருப்பார். ஸோ இந்த படையில் வந்து நீல்னு ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் வந்து ரொம்பவே ஃபேமஸானவர். ஏன்னா ரொம்ப வந்து சிறப்பாக செயல்பட்டிருப்பார். இந்த போரில் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா இந்த நானா சாஹிப்பின் படைத்தளபதி இருக்கார்லா தாந்தியா தோப், அவர் வந்து கான்பூரை வந்து மறுபடியும் கைப்பற்றிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து கேம்பல்னு ஒருத்தர் வந்து தாந்தியா தோப்பை தோற்கடிச்சிட்டு கான்பூரில் வந்து புரட்சியை முழுக்க ஒழிச்சிட்டாரு. ஸோ ஒழிச்ச ஒரு பேர் பார்த்தீங்கன்னா கேம்பல். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் 20வது கொஸ்டின், கிளர்ச்சியாளர்களில் லக்ஷ்மிபாய் மிகச்சிறந்த தைரியமிக்க தலைவர் என புகழ்ந்தவர் யார்? ஸோ இது வந்து இப்படி யார் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஹக்ரோஸ்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். ஸோ ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் வந்து எங்கே தலைமை தங்கியிருப்பாங்க? ஜான்சி, அது சுற்றி உள்ள மத்திய இந்தியார்களா, மத்திய இந்தியாவில் வந்து புரட்சிக்கு தலைமை தங்கியிருப்பாங்க. அந்த மத்திய இந்தியாவில் புரட்சியை ஒழித்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹக்ரோஸ். இவர் தான் மத்திய இந்தியாவில் புரட்சியை வந்து ஒழிச்சிருப்பார். ஸோ இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் நிறைய வந்து வீரர்களை பார்த்துருக்கேன், ஆனாலும் ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு இந்த அளவு தைரியமிக்க ஒரு வீரராக போர்க்களத்தில் வந்து காட்சியளிச்சிருக்காங்க அப்படின்னு ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் வந்து புகழ்ந்து தள்ளியிருப்பார். ஸோ அவர் பார்த்த கிளர்ச்சியாளர்கள்லேயே ரொம்பவே தைரியமிக்க ஒரு வீரராக திகழ்ந்திருப்பாங்க, அதுவும் ஒரு பெண்ணாக திகழ்ந்திருப்பாங்க. ஸோ கிளர்ச்சியாளர்களில் லக்ஷ்மிபாய் மிகச்சிறந்த தைரியமிக்க தலைவர் என புகழ்ந்து பாராட்டியிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹக்ரோஸ். இவர் தான் மத்திய இந்தியாவில் புரட்சியை வந்து ஒழிச்சிருப்பார். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதுவும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய இடத்துல உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக கலெக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு உங்களுக்கு வந்து கொஸ்டினாக டைப் பண்ணி கொடுக்குறோம். ஸோ வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Bye friends, thank you.